சுவனத்தில் தங்கம் வெள்ளியின் தோட்டம். சுவனத்தின் வெள்ளி தோட்டங்கள் இரண்டு உள்ளன. அங்குள்ள பாத்திரங்களும் மற்றெல்லா பொருட்களும் வெள்ளியாக இருக்கும். மேலும் இரண்டு தங்க தோட்டங்கள் உள்ளன. அங்குள்ள பாத்திரங்களும் மற்றெல்லா பொருட்களும் தங்கமாகவே இருக்கும். அதன் என்ற சுவனத்திலுள்ளோர் தமது இறைவனை சந்திக்கும் போது இருவருக்கும் இடையில் கண்ணியம், பெருமை என்ற திரை மட்டுமே இருக்கும். இந்த ஹதீஸை நப்சாசம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹ் பின் ஹைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள். புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. வல்ல அல்லாஹ் நமக்கு அதன் என்ற தோட்டத்திலே இருந்து நம் அல்லாஹ்வை மறுமையிலே சந்திக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக.